முருகா சரணம். சினத்தவர் முடிக்கும் என்று துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். பகைவர்கள் மூலம் நமக்கு ஏற்படும் துயரங்கள் நீங்க திருத்தணிகை திருப்புகழை நாளும் உதவும். இந்த திருப்புகழ் முருகனின் ஆற்றலையும் பெருமையையும் விளக்கும். முதல் இரண்டு அடிகளில் துட்டர்களை தண்டித்தலையும், அடுத்த இரண்டு அடிகள் அடியார்களை காப்பதையும், ஈற்று இரண்டு அடிகள் அங்கனம் செய்வதற்கு எடுத்துக்காட்டுகளையும் காணலாம். ஏழாவது அடியில் அசுரர்களை அழித்ததையும், எட்டாவது அடியில் வள்ளியை மணந்து அருள் புரிந்ததையும் அருணகிரிநாதர் எடுத்து காட்டுகின்றார். இருமலு ரோகம் என்று துவங்கும் திருப்புகழை நோய் தீர்க்கும் மந்திர திருப்புகழ் என்றால், சினத்தவர் முடிக்கும் என்று துவங்கும் இந்த பாடலை சித்தி தரும் தந்திர திருப்புகழ் என்று கூறுவார் வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள். முருகன் அடியார்களை கோபிப்பவர்களது தலைக்கும் அவர்களை பகை செய்தவர்களது குடும்பத்திற்கும் முருகன் அடியார்களை கொன்றவர்களுடைய உயிர்க்கும் அடியார்களைக் கண்டு கோபமாக சிரிப்பவர்களுக்கும் அடியார்களை பழிப்பவர்களுக்கும் திருப்புகழே நெருப்பாக நின்று அழித்து ஒழிக்கும் என்பதை யாங்கள் அறிந்துள்ளோம். அதுவே அன்றி நாங்கள் நினைத்தவைகளையெல்லாம் நினைத்த வண்ணம் நினைத்த உடனே தரவல்லதும், படித்தாலும் பாடினாலும் கற்றாலும் கேட்டாலும் சிந்தித்தாலும் கல் மனத்தையும் கரைந்து உருகச் செய்ய வல்லதும், இன்னொரு தாய் வயிற்றில் புக்கு பிறவா வண்ணம் இருள்மிக்க கருப்பையை அறுத்து எரிய வல்லதும், எல்லாவற்றையும் எரிக்க வல்லதாகிய நெருப்பையும் எரிக்க வல்லதும், மலையினை இடிக்க வல்லதுமாகிய தேவரீருடைய திருப்புகழை நாடோறும் உரைத்து உய்யுமாறு திருவருள் புரிவீர். பேரிகைகள் தனத்தன தனத்தனன் திந்திமி திமித்திமி திந்தகு தகுத்தகு தகுந்தன என்று முழங்கவும், உடுக்கைகள் தடுட்டுடு டுட்டுடு டுட்டுண்டு என்று முழங்கவும், சேனைகளுடன் அணிவகுத்து நடந்த கொடிய சூராதி அவுணர்களது கோபத்தீயையும் அறுத்து வீழ்த்திய பிணமலைகளையும் சிரித்து எரித்தருளிய வேலாயுதக் கடவுளே, திணைப்பயிர் விளையும் மலையிடத்து வசித்த வள்ளி நாயகியாருடைய தனபாரங்களில் இன்புற்று திருத்தணிகை மலையில் வாழுகின்ற பெருமையின் மிக்கவரே, பகையை அறுக்க வல்லது உனது திருப்புகழ்.
அடியவர்க்கு அருள வல்லது உனது திருப்புகழ். வினைகளை அறுக்க வல்லது உனது திருப்புகழ். உனது திருப்புகழை அன்புடன் ஓதி உய்ய அருள் முருகா திருத்தணிகை வேளா. English translation of சினத்தவர் முடிக்கும் திருத்தணிகை திருப்புகழ். Arunagirinathar says, Thiruthanigai Muruga, Thiruppugazh hymns, feels like fire and destroys those who are acting too quickly without thinking of the consequences with your devotees, to the families of those who oppose your devotees, to the lives of those who destroy your devotees, to those who laugh at your devotees, and to those who abuse your devotees. Muruga, we know it is true that Thiruppugazh is the sacred protection for Murugan devotees. These songs grant your devotees all their wishes. They melt the minds of the singers and the listeners. They terminate any future births and confinement in the dark wombs. They are capable of burning even the fire itself, and they can even demolish mountains into bits and pieces. You have to grant us the ability to sing such songs which are full of your praise and glory. Tanattana, tanattana, timittimi, timittimin, taguttagu, taguttakan, tanadhana. In that meter, the war drums were beating. Beat the tudi. To those beats marched the armies of the demons or the asuras. Their anger was destroyed and the heaps of the beheaded corpse were totally burnt down by your smile alone. O bright and mighty spirit Lord, you revel the bosom of your consort Valli, the damsel of Kuravas, who guarded the millet fields in Vallimalai. You chose as your abode Thiruthanigai, worshipped by your devotees, O the Great One.